ஓம் ஸ்ரீ சாயிராம். ஜூன் பதினைந்து ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உண்ணும் உணவில் அக்கறை கொண்டிருப்பதோடு கூடவே தெய்வ சிந்தனையையும் கொண்டிருக்க வேண்டும். மனிதர்கள் தெய்வ சிந்தனையில் ஈடுபடாததால் பல துன்பங்களுக்கு ஆளாகின்றனர். மனிதன் தெய்வ சிந்தனையை கொண்டிராமல் இரண்டு தீய குணங்களை கொண்டிருக்கிறான். ஒன்று, தன்னுடைய பல குறைபாடுகளையும் தீய எண்ணங்களையும் தனக்குள்ளேயே மறைத்துக் கொள்கிறான். மற்றொன்று, மற்றவர்களின் சிறு குறைகளை கூட பெரிதாக்குகிறான். மனிதர்களிடம் இத்தகைய தீய குணங்கள் இருப்பதால் மறுபுறம் நோய்களும் அதிகரித்து வருகின்றன. மனித முயற்சி இருந்தால்தான் இறைவன் அருளால் நல்ல பலன்களை அடைய முடியும். தர்மார்த்த காம மோக்ஷானாம் ஆரோக்கியம் மூலம் உத்தமம். அதாவது வாழ்க்கையின் நான்கு புருஷார்த்தங்களை அடைய நல்ல ஆரோக்கியம் அவசியம் என்பது ஒரு வடமொழி கூற்று. உலகின் எல்லா செல்வங்கள் ஒருவனிடம் இருந்தாலும் உடல்நிலை பாதிக்கப்பட்டால் அவனுடைய நிலை பரிதாபகரமாக ஆகிவிடுகிறது. ஒருவர் கிராமவாசியோ அல்லது நகரவாசியோ அவர் அர்த்தமுள்ள வாழ்க்கையை நடத்துவதற்கு பெற வேண்டிய மிக முக்கியமான செல்வம் நல்ல ஆரோக்கியமே. தெய்வீக அருளுரை, ஜனவரி இருபத்தி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்கு. உன்னத எண்ணங்கள், சிந்தனைகள் மற்றும் உணர்வுகளை வளர்த்து கொண்டால் மனிதனின் மனம் பளிச்சிடும் தூய்மையுடன் மின்னும். மன தூய்மையை வளர்ப்பதன் மூலமாகவே செயலின் தூய்மையை உறுதி செய்ய முடியும். தூய செயல்கள் மட்டுமே தூய பலன்களை தரும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.